தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். குரூப் 4 எக்ஸாம்க்கு கடைசி 15 நாட்கள் தான் இருக்கு. இந்த கடைசி 15 நாளை எப்படி பயன்படுத்துறது, பிளஸ் இந்த லாஸ்ட் 15 நாள்ல ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சார் ரொம்ப பயமா இருக்கு, ஸ்ட்ரெஸ் ஆகுது, வெக்ஸ் ஆகுது அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கீங்க. ராஜா நல்லா கவனிச்சுங்க, வெக்ஸ் ஆகலாம் இப்ப டைமே இல்ல, ஸ்ட்ரெஸ் ஆகலாம் டைமே இல்ல, பயப்படவே டைமே இல்ல. இப்ப இந்த வெக்ஸ் ஸ்ட்ரெஸ் பயம்லாம் தூக்கி குப்பையில போட்டு அடுத்து என்ன செய்யணுங்கிறத கவனிங்க. ரைட்டா? நமக்கு ஒரே இலக்கு 175, கரெக்டா? ஒரே இலக்கு, ஒரே டார்கெட், போஸ்டிங். போஸ்டிங்க்கு 175, 170 எடுக்கணும், கட் ஆஃப் தாண்டணும், போஸ்டிங் வாங்கணும், லைஃப் செட்டில் ஆகணும். இதான் ஒரே எய்ம். அதனால பயம், ஸ்ட்ரெஸ், வெக்ஸ்லாம் தூக்கி கட்டாசுங்க. ரைட்டா? இப்ப அடுத்து நம்ம முடிக்க போறது மேத்ஸ் பிளஸ் கரண்ட் அஃபேர்ஸ்ங்க. ரைட்டா? அடுத்து நான் வார் ரிவிஷன் திட்டத்துல அடுத்து நம்ம செய்ய போற சம்பவம் என்ன அப்படின்னா மேத்ஸ் பிளஸ் கரண்ட் அஃபேர்ஸ். ரைட்டா? ஃபர்ஸ்ட் மேத்ஸ், அடுத்து கரண்ட் அஃபேர்ஸ் வச்சு பொளக்குறோம். மேத்ஸ்ல வந்து 25க்கு 25 தட்டி தூக்கே ஆகணும். இல்ல சார் கொஞ்சம் இந்த ரீசனிங் தான், ஆஹா அதெல்லாம் வாய்ப்பே இல்ல ராஜா. 25க்கு 25 அடிச்சே ஆகணும். அட்லீஸ்ட் 23, அட்லீஸ்ட் 23. அப்ப 23, 24, 25 மூணுக்குள்ள தான் உங்க மார்க் இருக்கணும். 25க்கு 25 எடுத்துட்டீங்க வைங்களேன், ஹேட்ஸ் ஆஃப். நான் உங்களுக்கு தான் சொல்றேன், ஹேட்ஸ் ஆஃப். ரைட்டா? So GS plus Tamil plus maths நான் சொன்னபடியே 170 பிளஸ் மஸ்ட் கன்ஃபார்ம். ரைட்டா? பின்வாங்குதலே இல்ல ராஜா, எகிரி அடிச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். ரைட்டா? டயர்டெல்லாம் ஆகக்கூடாது. டக்கு டக்கு டக்குன்னு படிங்க, டக்கு டக்குன்னு ரிவிஷன் செய்யுங்க, ரீ ரிவிஷன் செய்யுங்க, பொழந்து கட்டுங்க. 175 மேல கன்ஃபார்மா எடுத்தானோ. இப்ப இந்த வார் ரிவிஷன் திட்டத்துல நான் ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி ஜூன் 2ஆம் தேதி 3ஆம் தேதி போல ஸ்டார்ட் பண்ணோம். அதாவது ஜூன் 1ஆம் தேதி போல இந்த வார் ரிவிஷன் திட்டம் சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணோம். அதுல இப்ப நம்ம பேசிட்டு இருக்க இந்த நொடியில ரைட்டா ஜிஎஸ் பிளஸ் தமிழ் 175 கேள்வி வருதா? ஜிஎஸ் பிளஸ் தமிழ்ல 175 கேள்வி வருதா? இந்த 175 கேள்விக்கும் இந்த வார் ரிவிஷன் திட்டம் முடிச்சாச்சு. ஜிஎஸ் பிளஸ் தமிழ் மொத்தமா பொழந்தாச்சு. Polity, economics, INM, geography, unit 6, அதுக்கப்புறம் history and science GOAT revision சொல்லிட்டு முன்னாடியே பிளான் வீடியோ கொடுத்துருப்பேன். அப்ப மொத்தம் அந்த ஜிஎஸ்ல 7 சப்ஜெக்ட், தமிழ்ல இலக்கணம் ஃபுல்லா முடிச்சாச்சு. இந்த தமிழ்ல யூனிட் 2 அண்ட் யூனிட் 7, அதாவது இலக்கியம் பிளஸ் யூனிட் 2 மட்டும் இருக்கு. அது வந்து நான் ஆல்ரெடி நீங்க படிச்சிருப்பீங்க, நான் ரிவிஷன் பிளான்லேயே சொல்லியிருப்பேன். அதை படிச்சு முடிச்சிருங்க. இலக்கணம் போடுறப்ப அதையும் சேர்த்து படிச்சிருங்க, மைண்ட் செட் ஆயிடுங்கன்னு சொல்லியிருப்பேன். இருந்தாலும் அது எல்லாத்துக்கும் மனப்பாடம் பண்ற மாதிரி தான் இருக்கு. யூனிட் 2 யூனிட் 7 மனப்பாடம் தானே. நான் கொஞ்சம் இந்த மேத்ஸ் கரண்ட் அஃபேர்ஸ்லாம் ஃபுல்லா முடிச்சிடுறேன். நான் ஒரு கோர்வையா முடிச்சு விட்டுறேன். நான் முடிச்சு விட்டு லாஸ்ட் ஒரு வாரம் எதுக்கு இருக்கு, என்ன செய்ய போறீங்க சொல்லுங்க? உங்களை தான் கேட்கிறேன். கடைசி ஒரு வாரம் என்ன செய்ய போறீங்க? என்ன செய்யணும் நான் சொல்றேன். ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் வச்சு பொல பொலாம் பொழக்க போறோம். அப்படியே வரிசையா சர்ரு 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 1000 1500 கேள்வி அப்படியே சர்ரு சர்ருன்னு பார்க்க போறோம். அது கூடவே இந்த யூனிட் 2 யூனிட் 7 கொஞ்சம் முடிச்சேன்னு வைங்களேன், இந்த மேத்ஸ் கரண்ட் அஃபேர்ஸ்லாம் முடிச்சேன்னு வைங்களேன், மைண்ட் செட் பண்ணிட்டேன்னு வைங்களேன், என்ன எல்லாத்தையும் முடிச்ச மாதிரி ஒரு ஃபீல் இருக்குமா? அப்ப இந்த யூனிட் 7ல இந்த இலக்கியம்லாம் இருக்குல்ல, என்ன எல்லா அறிஞர்களே அவங்க எழுதிய நூல்கள் தானே கேட்பாங்க. அறிஞர்களுக்கான அந்த அந்த ஏதாவது பெயர், சிறப்பு பெயர் ஏதாவது இருந்தா கேட்பாங்க, அப்படிதானே? அதுக்கு மட்டும் ஏதாவது ஷார்ட்கட் யோசிக்கிறேன் வச்சு கடைசி வாரத்துல பொழந்துருவோம்.
புரியுதா? நமக்கு ஒரே எய்மே, எப்பா ஜிஎஸ் ஓகேப்பா மைண்ட் செட்பா, தமிழ் ஓகேப்பா மைண்ட் செட்பா, அப்புறம் ப்ரீவியஸ் கொஸ்டின் நானும் பார்த்துட்டு இருக்கேன் சார், நீங்களும் சொல்ல போறீங்க, okay sir mind set sir. அப்புறம் மேத்ஸ் இந்த மைண்ட் செட் ஆக போறேன் sir, current affairs mind set ஆயிடுறேன் சார். எல்லா சப்ஜெக்ட்டும் 90% முடிக்கணும், 95% முடிக்கணும், அதான் எய்மா இருக்கணும். ரைட்டா? லாஸ்ட் ஒரு வாரத்தில் மீதியை முடிச்சிருவோம், மீதி அங்கங்க பிசு இருக்கும்ல, அதெல்லாம் கடைசி ஒரு வாரத்தில் முடிச்சிருவோம். மைண்ட் செட் தாங்க நமக்கு முக்கியம். ரைட்டா? நான் எப்படிப்பட்ட கேரக்டர்னா, இந்த காலேஜ் படிக்கிறப்ப செமஸ்டர் எக்ஸாம்ல எப்பவும் போல முன்னாள் நாள் நைட்டு தான் எல்லாமே படிப்பாங்க, நானும் அப்படிதான் படிப்பேன்னு வச்சுங்களேன். அப்போ ஒரு 5 பாடம் இருக்குன்னு வைங்களேன், செமஸ்டருக்கு 5 பாடம். ரைட்டா? எல்லாமே என்ன செய்வாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒரு பாடம் ஃபுல்லா முடிச்சு அப்புறம் செகண்ட் பாடம் ஃபுல்லா முடிக்கணும் மைண்ட் செட் ஆவாங்க. ஆனா நான் படிக்கிறப்ப என்ன செய்வேன் அப்படின்னா, நானா ஸ்பெஷலா நான் சொல்ல வரல, சில பேர் இருக்கலாம். ரைட்டா? நான் எப்படின்னா ஃபர்ஸ்ட் பாடம் படிக்கிறப்ப எனக்கு ஐயோ என்னடா ஃபர்ஸ்ட் பாடமா, இன்னும் 5 பாடமா, 4 பாடம் இருக்கே ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஆயிடும். என்ன செய்வேன் அப்படின்னா, 5 பாடமா ஃபர்ஸ்ட் பாடமா அதுல மொதல் 3 பேஜ், செகண்ட் பாடத்துல ஒரு மொதல் 3 பேஜ், தேர்ட் பாடத்துல ஒரு மொதல் 3 பேஜ், நாலாவது பாடம், அஞ்சாவது பாடம்னு சொல்லிட்டு 5 பாடத்தையும் டச் பண்ணி விட்டுருவேன். டச் பண்ணி எப்பாடா 30% முடிச்சாச்சு. இப்போ அடுத்து அப்படி அப்படி கொஞ்சம் கொஞ்சமா இப்போ ஃபர்ஸ்ட் பாடத்தை அடுத்த 3 பேஜ், அடுத்து அடுத்து அப்படி ஒரு மைண்ட் செட்டு. ரைட்டா? ஏன்னா ஃபர்ஸ்ட் பாடம் முடிக்கிறப்ப இவ்வளோ இருக்கு ஐயோ அப்படின்னு ஃபீல் ஆகும். ஆனா அங்கங்க அங்க முடிச்சு அங்கங்க அங்க முடிச்சு அங்கங்க அங்க முடிச்சா கம்ப்ளீட் கம்ப்ளீட். அப்ப உங்களோட ஒரே எய்மே ஜிஎஸ் 99% கம்ப்ளீட் ஆகணும், தமிழ் 99% கம்ப்ளீட் ஆகணும், மேத்ஸ் 99% கம்ப்ளீட் ஆகணும், கரண்ட் அஃபேர்ஸ் 100% கம்ப்ளீட் ஆகணும். அதுக்கப்புறம் இந்த 1% இருக்குல்ல, லாஸ்ட் ஒரு வாரம் முடிச்சு விட்டலாம்ல, சிம்பிள் கிறிஸ்டல் கிளியர் தானே? ஓகேங்க, ஓகே சூப்பர் தானே? Right, okay. இப்போ கடைசி ஒரு வாரம் நான் சொன்ன மாதிரி previous question plus option elimination method. Option elimination மெத்தடும் நான் வரேன். ரைட்டா? மேத்ஸ் கரண்ட் அஃபேர்ஸ் முடிச்சதுக்கு அப்புறம் இந்த குரூப் 1 எக்ஸாம்ல வச்சு பொழப்போம். ரைட்டா? அதை வச்சு ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தட் இப்போ வரப்போற எக்ஸாம்ல எப்படிங்கிறத நான் சொல்றேன். அது கடைசி ஒரு வாரத்தில் சொன்னாதான் கரெக்டா இருக்கும். ஏன்னா கொஸ்டின் பேப்பர்லாம் எடுத்து முடிச்சிருப்பாங்க. புரியும்னு நினைக்கிறேன். ரைட்டா? சொல்றது புரியும்னு நினைக்கிறேன். Right, okay. So இப்ப மேத்ஸ் ரிவிஷன் பிளான் என்ன சார், மேத்ஸுக்கு என்ன சார் ஸ்ட்ராட்டஜி பயன்படுத்த போறோம் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி ஜூன் ஒரு மந்த்ல நான் பிளான்ல ரிவிஷன் வார் ரிவிஷன்ல என்ன சொன்னேன்னா, ஜிஎஸ் பிளஸ் தமிழை முடிச்சிடணும், மேத்ஸ் ஜூலை ஃபர்ஸ்ட் வாரம்னு சொல்லியிருப்பேன். ஆனா இப்ப நான் மாத்திடுறேன், ஜூன் மாசமே எல்லாத்தையும் முடிச்சு விட்டுறோம். ஜூன் 30ஆம் தேதிக்குள்ள மொத்தமா முடிச்சு விட்டுறணும். மொத்தம் 200 கேள்வியும் ஜூனே முடிஞ்சிடணும். ஜூலை ரிலாக்ஸா current affairs, option elimination, previous questions, சர்ரு சர்ரு. ஜூலை என்ன சர்ரு சர்ரு மெத்தடு. ஓகேவா? அதனால இந்த மாசம் 30ஆம் தேதிக்குள்ள நான் மேத்ஸை முடிக்க போறேன். இந்த மாசம் 30ஆம் தேதிக்குள்ள நான் மேத்ஸை உங்க யூடியூப்ல நம்ம வார ரிவிஷன் வீடியோல அப்லோட் ஆயிடும். ரைட்டா? அது எப்படிங்கிறத நான் சொல்றேன் பாருங்க. மேத்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராட்டஜி ரொம்ப முக்கியம். என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராட்டஜி ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் மேத்ஸை பொறுத்த வரைக்கும் all topics, SI, CI, time and work, HCF, LCM, APGP, அப்புறம் சிம்பிளிஃபிகேஷன், அப்புறம் வந்து அதுக்கப்புறம் percentage, ratio, profit and loss, area volume அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டாபிக் ரீசனிங்கும் சேர்த்து, ரீசனிங்ல puzzle, seating arrangement, blood relation, ரத்த உறவுகளை, திசைகளை எல்லாம் சேர்த்தே சொல்றேன். எல்லா டாபிக்ஸும் ஃபர்ஸ்ட் முடிச்சிடணும். கரெக்டா? எல்லா டாபிக்ஸ் ஒவ்வொரு மாடல் சம்ஸ் இருக்கும்ல, மாடல் மாடலா இருக்கும்ல, அதான மேத்ஸ். இந்த மாடலுக்கு இந்த ஷார்ட்கட், இந்த மாடலுக்கு இந்த ஷார்ட்கட், இந்த மாடல்னா ஆப்ஷன், இந்த மாடல்னா லாஜிக் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிடணும். மேத்ஸ்ல இதான் ஸ்ட்ராட்டஜி. ஃபர்ஸ்ட் இதை தான் நீங்க செய்யணும். சரிட்டா? நீங்க எப்பதான் படிக்க போறீங்கனாலும் எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் பெரும்பாலும் இருப்பீங்க. அவங்களாம் இதை தான் செஞ்சிருப்பீங்க. ஃபர்ஸ்ட் ஒவ்வொரு டாபிக்கா எடுத்து பொழந்து கட்டிருப்பீங்க. ரைட்டா? அப்புறம் நம்ம ஃபுல்லா முடிச்சிட்டோம். இப்போ நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டின் பொழந்து கட்டுவோம்னு சொல்லிட்டு எல்லா ப்ரீவியஸ் கொஸ்டினும் ஃபுல்லா பார்க்கணும். நெட்டுக்கும் சரு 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 சருன்னு பார்க்கணும். கூடவே ரீசனிங் ஃபோக்கஸ் அதிகமா இருக்கணும். ஏன் அப்படின்னா இந்த வாட்டி ரீசனிங் 10 கேள்வின்னு சொல்லிட்டு நெத்தி போர்ல அடிச்ச மாதிரி சொல்லிட்டாங்க. சரியா? 15 ஆப்டிப்பா, 10 ரீசனிங் பா வச்சுக்கோப்பா அப்படின்ட்டு டைம் இழுக்கிறதுக்காகவே ரீசனிங் வச்சிருக்காங்க. நான் முன்னாடியே சொன்னேன், அந்த டைம் இழுக்கிறது தாங்க ரீசனிங் வச்சாங்கன்னு சொல்லிட்டு கடைசியா இந்த குரூப் 1 எக்ஸாம் ப்ரூவ் பண்ணி விட்டுருச்சு. ரைட்டா? அதனால இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னா நல்லா நிதானமா புரிஞ்சுக்கோங்க. இதுவும் இதுவும் ரெண்டும் சேர்த்து நான் ஒரு வீடியோ போட்டேன்னா அது ஒரு 10 மணி நேரம் 12 மணி நேரம் போகும். ஆனா உங்களுக்கு இப்ப ஜூன் 29 ஜூன் 30 போல மேத்ஸ் வீடியோ வந்துடும் வைங்களேன். 29 அல்ல 30 ஒரு 5 மணி நேரம் 10 மணி நேரம் அப்படின்னு 8 மணி நேரம் 7.5 மணி நேரம் இப்படிலாம் இருக்குன்னு வைங்களேன். என்ன ஆனா நம்ம எக்ஸாம் 11 நாள் கழிச்சுன்னு இருக்கணும் ஒரு மைண்ட் செட்ல இருக்கும். அதனால நான் என்ன செய்யறேன்னா இப்பல இருந்தே நீங்க மேத்ஸை ஸ்டார்ட் பண்ணி ஜூன் 30 நான் ஒரு மெகா வீடியோ மேத்ஸுக்கு தரமான சம்பவத்தை நான் உங்களுக்கு செய்ய போறேன். அது என்ன சொல்றேன் பாருங்க. என்னன்னா ஃபர்ஸ்ட் நல்லா கவனிங்க, ஆல் டாபிக் சம்ஸ் நான் வந்து என்ன பண்ணியிருப்பேன்னா கோட் ரிவிஷன்ங்கிற பேர்ல எல்லா டாபிக்ல கூடிய ஒவ்வொரு டாபிக்ல கூடிய எல்லா ஷார்ட்கட்ஸையும் சொல்லியிருப்பேன், லாஜிக்கும் சேர்த்து சொல்லியிருப்பேன், எல்லா மாடல் சம்ஸும் வச்சு பொழந்திருப்பேன். தரமான சம்பவம் அது ஃபர்ஸ்ட் முடிக்கிறோம். ரைட்டா? அது ஒரு 4.5 மணி நேரம் வீடியோன்னு வச்சுக்கோங்க. அப்ப இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நான் ஜூன் 29 30 வார் ரிவிஷன் வீடியோன்னு சொல்லிட்டு மேத்ஸுக்கு ஸ்பெஷலாக ஒன்று பண்ண போறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இந்த கோட் ரிவிஷனுக்கான மேத்ஸ் வீடியோ லிங்க் கொடுத்துட்றேன். யார் யாரெல்லாம் பார்க்கலையோ 4.5 மணி நேரம் வீடியோ கிளிக் பண்ணி அதை ஃபுல்லாக பார்த்துருங்க. 1-2 நாளில் பார்த்துருங்க. ரைட்டா? ஜூன் 29 30 நெருங்கும். அப்ப நான் டக்குன்னு குதிப்பேன். எப்படி குதிப்பேன் அப்படின்னா வார் ரிவிஷன் சொல்லிட்டு ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் ஃபுல்லா எல்லா ஆப்டிடியூட்ல கூடிய எல்லா டாபிக்ஸ் இருக்குல்ல, அதுல எல்லா previous questions plus reasoning special focus கொடுத்து ஒவ்வொரு ரீசனிங் சம்ஸை எப்படி ஃபாஸ்ட்டாக அடிக்கிறது, என்ன ட்ரிக்கை பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு அதுக்கு ஸ்பெஷல் ஃபோக்கஸ் கொடுத்து, கூடவே ஆப்டிடியூடோட டேட்டா மெத்தட், ஆப்டிடியூட்ல ஒவ்வொரு டாபிக்ஸும் டேட்டா மெத்தட் எப்படி பயன்படுத்துறது ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் வச்சே சொல்லிடுவேன். மேத்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன மெலிஸ் லைன் தாங்க. இந்த லைனுக்கு முன்னாடி இருக்கிறவங்க மேத்ஸ் தெரியலங்குவாங்க, லைனை தாண்டா மேத்ஸ் எல்லாத்தையும் போட்டுருவாங்க. புரியுதா உங்களுக்கு? மேத்ஸுங்கிறது பைனரி மாதிரி தான், 0 1 1 தெரியவே தெரியாது, இல்லைன்னா எல்லாம் தெரிஞ்சிடணும். அப்படிதான் மேத்ஸ். அந்த அந்த மூளையை கொஞ்சம் அந்த மூளையில ஏதோ ஒரு நர்வை டச் பண்ணி விட்டா போதும், அப்படி ட்விஸ்ட் பண்ணி விட்டா போதும். மேத்ஸ்ல உங்க பிரெயின்ல மேத்ஸ்ல வராது வராதுலாம் இருக்காது, பிரெயின்ல ஏதோ நர்வை நீங்க டச் பண்ணல, நான் உங்களுக்கு டச் பண்ணி விட்றேன். ரைட்டா? டச் பண்ணி விட்டு கட்ட இப்படி ஒரு நெம்பு நெம்புனா டக்குன்னு வந்துடும் மேத்ஸ். ரைட்டா? நெம்பி விட்றேன் பாருங்க. அதாவது வார் ரிவிஷன், ரைட்டா? ஜூன் 29 அல்லது 30ஆம் தேதி. ரைட்டா? அப்படியே மேத்ஸை பார்க்குறப்பவே அப்படியே உங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்றது, அப்படியே ஒரு டோபமைன் சுரக்கணும். ரைட்டா? இப்போ சமீபத்தில் நிறைய நடிகர் நடிகைகள்லாம் கைதாயிட்டு வராங்க. என்ன காரணம்னா அந்த கொக்கெயின் பயன்படுத்துறாங்க. கொக்கெயின் இந்த மாதிரி போதை மருந்துலாம் என்ன செய்யுது, உள்ள ஒரு டோபமைனை சுரக்க வைக்குது. அதானே, வேற என்ன செய்ய போகுது? போதை மருந்து அது எதுவும் பெரிய மாஃபியா மாதிரி இருக்கா, என்ன செய்ய போகுது? சாப்பிட்டா டோபமைன் சுரக்க போகுது. டோபமைன் உள்ள சுரக்க வைக்கணும், அவ்வளவுதானே. மேத்ஸ்லேயே சுரக்க வைப்போம், மேத்ஸே சுரக்க வைப்போங்கிற, புரியுதா இல்லையா? மேத்ஸை பார்த்தாலும் உங்களுக்கு சுரக்கணும். மேத்ஸ் மட்டும் இல்லை, ஜிஎஸ் தமிழ் எல்லாமே படிக்கிறப்ப சுரக்கணுங்க. மேத்ஸ் அப்படியே ஏரியா வாலி பாக்குறப்ப ஐயோ சார் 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 இந்த ஸ்கொயர் சார், சதுரம் sir, area equal to A square sir, என்ன சார் சொல்றீங்க, 4A சொரக்க வைக்கிறேங்கிற, சொரக்க வைக்கிறேங்கிற. ரைட்டா? ரெண்டு பேரும் சேர்ந்து பொழப்போங்கிற வார் ரிவிஷனு. ரைட்டா? ஸோ ஜூன் 29 அல்லது 30ல நம்ம வார் ரிவிஷன்ல மேத்ஸை முடிக்க போறோம். ஸோ சொன்ன மாதிரி இந்த மாதம் ஜூன் 1லேருந்து 30க்குள்ள ஜிஎஸ் மேத்ஸ் தமிழ் மூணுமே முடிக்கிறோம். ஜூலை 1 to 4க்குள்ள current affairs plus optional elimination method. Current affairs பொறுத்த வரைக்கும் மேத்ஸ் நான் முடிச்சதுக்கு அப்புறம் தான் என்னால் அதை ஃபுல்லாக எடுத்து எதெல்லாம்னு சொல்லிட்டு பார்த்து வீடியோ போட முடியும். அதனால் அது என் கையில் விட்டுருங்க, சரியா? அதனால நீங்கள் படிச்சுட்டு இருந்தீங்கன்னா ஓகே, அப்படியே படிச்சுட்டே கவனிங்க. ரைட்டா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தட் அதே தேதிக்குள்ளே போட்டுறேன். லாஸ்ட் 5 to 11 உங்களோட எய்ம் என்ன ஆகணும்னா ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் ஃபுல்லாக சரு சருன்னு பார்க்கணும். நானும் முடிஞ்ச அளவுக்கு ப்ரீவியஸ் கொஸ்டின் ஜிஎஸ் தமிழ் இருக்குல்ல, ஏன்னா மேத்ஸ் ப்ரீவியஸ் கொஸ்டின் வச்சு தான் வீடியோவே இருக்கு. ஜிஎஸ் தமிழ்ல ப்ரீவியஸ் கொஸ்டின்லாம் வேகமாக ஓட்டி விட்றேன். சார் சார் சார்னு answer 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 plus விட்டது ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த யூனிட் 2 யூனிட் 7ல ஏதாவது ஷார்ட்கட்ஸ் மாதிரி போட முடிஞ்சதுன்னா இந்த தமிழ் அறிஞர்களுக்கெல்லாம் கேட்குறீங்களே, அதெல்லாம் மனப்பாடம் பண்ணுறனால தான் நான் அதை வந்து பெருசாக சொல்ல. அதனால அதை வந்து நம்ம ஷார்ட்கட்ஸ் மேலே போட்டு நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் இந்த மேத்ஸ் கரண்ட் அஃபேர்ஸ் முடிஞ்சுன்னு வைங்களேன், ஃபுல்லாக முடிச்சோங்கிற அந்த ஒரு திருப்தியில் அந்த ஒரு இதில் அந்த வெறியில டக்கு டக்கு டக்குன்னு நான் வந்து விட்டது, அப்புறம் அந்த ஷார்ட்கட்ஸ்லாம் முடிச்சு விட்றேன். லாஸ்ட் 5 நாள். ரைட்டா சார்? இப்போ என்ன சார், இப்போ லாஸ்ட் வரைக்கும் படிக்கணுமானா லாஸ்ட் வரைக்கும் படிக்கணும், முன்னாள் நாள் நைட் வரைக்கும் படிக்கணும்ப்பா. ஏன்னா ரிவிஷன் செஞ்சுட்டே இருக்கணும்ப்பா. ஏன்னா அதனால நான் இப்போ சொல்ற மாதிரி ரிலாக்ஸா அடுத்த முன்னாள் நாள் இருங்க. ரிலாக்ஸா எப்படி இருக்கிறது? வாழ்க்கையே தானே. வாழ்க்கையே தாங்கன்னா பயமும் இருக்கக்கூடாது. இங்கே தான் புத்திசாலித்தனமா இருக்கணும். இதான் உங்க வாழ்க்கை. அதை மனசுல வச்சுக்கணும். மூளை கொண்டு போக கூடாது. மூளை எப்பவுமே இன்டெலிஜென்ஸா தான் யோசிக்கணும். மனசுல மட்டும் கவலைப்படணும். வா இதான் வாழ்க்கை, என்ன செய்ய போறோம் அப்படின்னு மனசுல லைட்டா அப்படி பயந்துட்டு மூளை ஆனா ஷார்ப்பா வச்சுக்கணும். மூளையில பண்றா, ஆப்ஷன் எலிமினேஷன் பண்ணல, இதை தூக்குங்க, சார் ஆன்சர் சி சார். மூளையை மட்டும் ஷார்ப்பா வச்சுக்கிட்டே இருங்க. மூளையை மட்டும் ஆக்டிவா பாஸ் ஆகணும் பாஸ் ஆகணும் வச்சுக்கிட்டே இருங்க. பயம் கவலை எல்லாம் இருக்கிறதா செய்யும். ஏன்னா மனிதனால அப்படி இருக்கிறதானே செய்யும். அது மனசுல ஓரமா கவலைப்பட்டுங்க, இத்தனோண்டு கவலைப்பட்டுங்க. ஒரு நாளைக்கு கவலைப்படுறதுக்கு ஒரு 5 நிமிஷம் செலவு பண்ணுங்க. நைட் ஒரு 5 நிமிஷம் கவலைப்படுவேன். மீதி நேரம் ஃபுல்லா படிப்பேன்.
நைட் ஒரு 9 மணி ஆனால் கவலைப்பட்டுக்குங்க, ரைட்டா? மீதி நேரம் ஃபுல்லாக படிங்க. மணி 9 ஆச்சா, என்ன பண்றது வாழ்க்கை எப்படியே, 9:05 ஆயிரரூவா புக்கை, புரியுதா? எல்லாமே ஷெட்யூல் தான், ரோபோட் மாதிரி இருக்கணும், அப்பதான் பாஸ் பண்ண முடியும், ரைட்டா? ஏன்னா கேள்விலாம் அப்படிதான் கேட்குறாங்க. குரூப் ஒன்று எடுத்து பாருங்க, அதுக்காக கேள்வி எப்படி இருந்தாலும் அட்டாக் பண்ணுங்க. நான் செய்யறேன் பாருங்க, ரைட்டா? நம்ம ரெண்டு பேரும் செய்யறோம், நானா நான் இல்லை, நம்ம ரெண்டு பேரும் செய்யறோம். ஸோ ஓகே, ஸோ அதான். ஸோ 2025 குரூப் 4 போஸ்டிங் தூக்குறோம். மறுபடியும் சொல்றேன், 170+ டார்கெட்டு, ரைட்டா? ஸோ விடக்கூடாது, ஏறி அடிச்சு தூக்குங்க. ஸோ எல்லாத்துக்கும் சொல்றேன், ரைட்டா? உங்க ஃப்ரெண்ட்ஸுங்க ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோவை. ஸோ மேத்ஸ்ல சந்திப்போம் 29, 30. இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கோட் ரிவிஷன் ஃபுல்லாக பார்த்து முடிச்சிருங்க. ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ், ரீசனிங் ப்ளஸ் எல்லா ஷார்ட்கட்ஸோட நான் 29, 30ஆம் தேதி போல வீடியோ அப்லோட் ஆகும். இந்த மாதம் கூட மேத்ஸை முடிச்சிடலாம். ஜூலை மாதம் ஸ்டார்டிங்கில் current affairs plus option elimination மெத்தடோட previous கொஸ்டின் சர்வீஸ்னு ஓட்டி விட்டு லாஸ்ட்டாக முடிச்சு விட்டு எக்ஸாம் போய் உட்காந்து பாஸ் பண்ணிடுங்க, ரைட்டா? ஸோ பாஸ் ஆயிடுங்க, எப்படியாது போஸ்டிங்கை வாங்கிடுங்க இந்த வருஷம். ஸோ இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you students.